கொண்டு விட்டு போராட்டம் பண்ணேன். இன்னைக்கு நான் நாமக்கல் வந்திருக்கிறேன். என்னுடைய வேலையை விட்டுட்டு நீதிமன்ற படியில விட்டுட்டு வந்திருக்கிறேன். இங்க இருக்கிற ஒவ்வொரு விவசாயியும் அவருடைய வேலையை விட்டுட்டு சொந்த காசுல
வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே. தமிழ் மாநில அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம் வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே. வெல்லட்டும் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும். தமிழ் மாநில அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம் வெல்லட்டும் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே. என்னாச்சு, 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 என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? பெண்கள் என்ற காரணத்தினால், பெண்கள் என்ற காரணத்தினால் ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே. வாக்குறுதி என்னாச்சு? வாக்குறுதி என்னாச்சு? வாக்குறுதி என்னாச்சு? வாக்குறுதி என்னாச்சு? கேட்கல, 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 கேட்கல. யார் சொத்தையும் கேட்கல, யார் சொத்தையும் கேட்கல, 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 கேட்கல. அநியாயமாய் கேட்கல, அநியாயமாய் கேட்கல. கேட்கிறோம், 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 கேட்கிறோம். ஊதியத்தை கேட்கிறோம், ஊதியத்தை கேட்கிறோம். நியாயமான ஊதியத்தை, நியாயமான ஊதியத்தை வழங்கிடு, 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 வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே. நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா? வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. ஊதியத்தை கொடு, ஊதியத்தை கொடு, ஊதியத்தை கொடு, ஊதியத்தை கொடு. நியாயமான கோரிக்கை, நியாயமான கோரிக்கை. அதற்காக நிற்கிறோம், அதற்காக நிற்கிறோம். தெருவில் நின்று நிற்கிறோம், தெருவில் நின்று நிற்கிறோம். வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே. 313 வாக்குறுதி, 313 வாக்குறுதி. அங்கன்வாடி பணியாளர்களை, அங்கன்வாடி பணியாளர்களை, அங்கன்வாடி உதவியாளர்களை, அங்கன்வாடி உதவியாளர்களை பணி நிரந்தரம், பணி நிரந்தரம், பணி நிரந்தரம், பணி நிரந்தரம். செய்திடுவேன், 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 செய்திடுவேன். என்று சொன்னீரே, என்று சொன்னீரே, என்று சொன்னீரே. என்னாச்சு, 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 என்னாச்சு? வாக்குறுதிகள் என்னாச்சு? வாக்குறுதிகள் என்னாச்சு? பெண்கள் என்ற காரணத்தினால், பெண்கள் என்ற காரணத்தினால் வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. விடியல் ஆட்சி வந்தால், விடியல் ஆட்சி வந்தால் உங்களுக்கு பணி நிரந்தரம், உங்களுக்கு பணி நிரந்தரம். செய்து கொடுப்பேன், செய்து கொடுப்பேன், செய்து கொடுப்பேன், செய்து கொடுப்பேன். என்று சொன்னீரே, என்று சொன்னீரே, என்று சொன்னீரே, என்று சொன்னீரே. நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா? ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. பெண்கள் என்ற காரணத்தினால், பெண்கள் என்ற காரணத்தினால் ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. நியாயம் கொடு, நியாயம் கொடு, நியாயம் கொடு, நியாயம் கொடு. எங்களுக்கு நியாயம் கொடு, பணி நிரந்தரம், பணி நிரந்தரம். ஐம்பது கால வாழ்க்கை எங்களது.
திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவு வாயில் முன்பு அங்கன்வாடி பணியாளர்கள் தங்கள் 51 வருட கோரிக்கையான பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
முழு தகுதியும் நமக்கு இருக்கு. முழு நேர பணியாளரா நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்குண்டான ஊதியத்தை தான் கேட்கிறோம். யாருடைய சொத்தையும் யாருடைய சம்பளத்தையும் நாம கேட்கல, அநியாயமா கேட்கல. 8 to 4ன்றது நம்ம மையப்பணி இல்லையா? இதே வேலை நேரம் தானே அரசு ஊழியரும் பண்றாங்க. அப்ப நமக்கு மட்டும் ஏன் அவங்க அரசு ஊழியராகவே இருந்தாலும் அவங்க எல்லாரும் வந்து ஸ்கூலை பூட்டிட்டு வெளியே வந்தா அவங்க வந்து அவங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு திரும்பிடுறாங்க. நாம எல்லாரும் அப்படி இருக்க முடியுதா? 24 மணி நேரமும் சீக்கிரம் ரிப்போர்ட் கொடு, சீக்கிரம் ரிப்போர்ட் கொடு, மோஷன் ட்ராக்கர்ன்ற ஒண்ணு வச்சுக்கிட்டு நம்மள கோலை எடுத்துக்கிட்டு விரட்டு விரட்டு விரட்டி அதை உட்காந்துக்கிட்டு எப்ப அது ஓப்பன் ஆகும், எப்ப அது க்ளோஸ் ஆகும், எப்ப மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ல இருந்து மொத்த வேலையும் நம்ம தான் செய்யறோம். கொரோனா டைம்ல எந்த வித ஒரு நமக்கு இன்சூரன்ஸும் இல்லாம நம்ம வேலை செஞ்சோம். ஆனா மத்த டிபார்ட்மெண்ட் எல்லாம் ஊக்கத்தொகை கொடுத்தாங்க, நமக்கு கொடுத்தாங்களா? கொடுக்குறேன்னு சொன்னாங்க, வந்துச்சா? வரல. அதையும் விட்டுட்டோம். சரி, நாம ஒரு நல்ல மனசோட செஞ்சு அதை முடிச்சிட்டோம்னு வைங்க. ஒரு பெரிய விஷயம். உங்களுக்கு நீங்களே ஒரு கையை தட்டிக்குங்க. நம்மளுடைய போராட்டமானது ஏன் பூட்டி சாவியையும் லீவ் லெட்டரையும் ஆபீஸ்ல கொடுத்துட்டு வந்துருங்க. அந்த மையத்துக்கும் உங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது இந்த போராட்டத்துல இருக்கிற வரைக்கும், இல்லையா? இந்த வந்திருக்கீங்க, சில நிறைய பேர் பகிரங்கமா நீங்க லீவ் லெட்டர்ஸையும் சாவியும் கொடுத்துட்டு வந்திருக்கீங்க. யார் வேணா போட்டோம் மையத்துக்கு, என்ன வேணா பண்ணிட்டோம், அதனால உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. அடக்குமுறைகள், மிரட்டல்கள் இது மட்டும்தான் உங்களுக்கு வரும், சரியா? இப்ப நானும் உங்களை மாதிரி அங்கன்வாடி பணியாளர் தான், நீங்களும் அங்கன்வாடி பணியாளர் தான். என்ன ஏதாச்சும் துறை ரீதியான நடவடிக்கைனா முதல்ல எங்க எடுக்கணும்? தரமணியில நடக்குது, அங்கதானே எடுக்கணும். சரி, இப்போ நீங்க சஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு சொன்ன உடனே சிடிபிஓ பிஓ சஸ்பெண்ட் பண்ண முடியும். அவங்களெல்லாம் யார் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க? நமக்கு மட்டும் இவ்வளவு அடக்குமுறை வருதுன்னா நம்மகிட்ட இருக்கிற பிரச்சனை, சரிங்களா? இப்பவே பாருங்க, நான் வந்து பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால சொல்லல. பகிரங்கமா முதல் நாளே சாவியே ஒப்படைச்சிட்டு லீவ் லெட்டரும் கொடுத்துட்டு வந்தவங்களும் உங்களுக்குள்ளவே இருக்காங்க. நிறைய பேரு நீங்க ஹெல்ப்பர்களை சென்டர்ல விட்டுட்டு நீங்க மட்டும் வந்தவங்களும் இருக்கீங்க. இது சரியான போராட்டம் கிடையாது. லீவ் லெட்டர்ஸும் சாவியும் ஒப்படைச்சிட்டு வந்து நீங்க உட்கார்றது தான் சரியான போராட்டம், சரியா?
அப்ப 10 நாள் போராட்டம், 10 நாள் சம்பளம் போச்சு. ஆனா அன்னைக்கு அவங்க பண்ணது இல்லைன்னா இன்னைக்கு நீங்க எட்டாவது முழுக்கும் எலிஜிபிள் கிடையாது. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க.
சூடான டீயை கப்பில் குடிக்கும் போது மெழுகு போன்ற ரசாயன திரவம் உருகி குடலில் தங்கி ரத்த உண்டு என்று உண்டு. மாவட்டத்துடைய பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணியின் ஆதரவாளர் பாமக 108 தெரியுமா உங்களுக்கு? 108 அவசர உதவி யார் கொண்டாந்துக்கு? அன்புமணி ராமதாஸ் மத்திய அமைச்சராக இருக்கும்போது எல்லாரும் பல லட்சம் தாய்மார்களுடைய பிரசவ வேதனையில் இருந்து அந்த குழந்தை பெறும்போது பண்றாங்க அவசரம். அப்ப யாரு கூப்பிடுற உடனே?
தமிழ் மாநில அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தின் சார்பாக 3/2/2021 இருந்திலிருந்து காத்திருப்பு போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இன்று 7வது நாளாக நாங்கள் காத்திருப்பு போராட்டத்தில் அமர்ந்து கொண்டுள்ளோம். இந்த காத்திருப்பு போராட்டம் என்னத்துக்குன்னா, 313வது தேர்தல் வாக்குறுதியின்படி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அங்கன்வாடி துறையை பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியத்தில் கொண்டு வருவேன் என்ற வாக்குறுதி அளித்திருந்தார். அதைத் தொடர்ந்து பல கட்ட பேச்சுவார்த்தைகள், பல கட்ட போராட்டங்கள், பல கட்ட மறியல் இதையெல்லாம் நாங்க செஞ்சு முடிச்சிருக்கோம். இன்று இந்த 2 மாத காலமாக 4ஆம் கட்டமாக இந்த காத்திருப்பு போராட்டமானது நடந்துட்டு இருக்கு. இந்த நாங்க வந்து 51 வருஷமா வந்து அங்கன்வாடி துறையாவே தான் இருக்கு. 51 வருஷ காலமா அங்கன்வாடி துறை நடந்துட்டு இருக்கு. 20 வருஷ காலமா நாங்க போராட்டிட்டு தான் இருக்கோம். இந்த போராட்டமானது நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு ஒரு தீர்வே இல்லை. நாங்க வந்து அங்கன்வாடி பணியாளர்கள் சாதாரணமா வேலையை செஞ்சுட்டு நாங்க இந்த ஊதியத்தெல்லாம் நாங்க கேட்கல. எங்களுடைய நேரமானது காலை 8:30 மணில இருந்து மதியம் 4 மணி வரை நாங்க அந்த மையத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கோம். வேலைகள் பாத்தீங்கன்னா கருவறை முதல் கல்லறை வரை என்ற ஒரு பழமொழிக்கு ஏற்கா போல ஒரு கரு இந்த உலகத்துல உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்தே அந்த தாய்மாரை நாங்க கவனிக்க ஆரம்பிச்சிடுறோம். அந்த குழந்தை பிறந்ததுல இருந்து அது ஸ்கூல் போற வரைக்கும் எங்க கிட்டதான் வளருது. அந்த ஸ்கூல் போனதுக்கு அப்புறமும் அந்த குழந்தைங்களுடைய தடுப்பூசி முதற்கொண்டு அது அந்த குழந்தைங்களுடைய வளர்ச்சி கண்காணிப்பு முதற்கொண்டு நாங்க தான் கவனிச்சுட்டு வரோம். இப்ப பாத்தீங்கன்னா பிஎல்ஓ பணி, இந்த தேர்தல் களம் இருக்கும் பொழுது பிஎல்ஓ தனி பணி, எஸ்ஐஆர் பணி மொத்தமும் நாங்க தான் பண்றோம். அது மட்டும் இல்லாம எந்த துறைக்கு எந்த ஒரு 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 இது வேணும்னாலும் கணக்கு வேணும்னாலும் அது எங்க மூலியமா தான் போகுது. அந்த மாதிரி வேலை செய்யற எங்களை இன்னி வரைக்கும் பணி நிரந்தரம் பண்ணாம இந்த அரசு இழுக்கடிச்சிட்டு இருக்கு. இந்த அரசை கண்டித்து இந்த காலை வரையற்ற வேலை நிறுத்தத்துல நாங்க ஈடுபட்டிருக்கோம். எல்லாருமே பெண்கள் தான், இரவு பகல்னு பார்க்காம நாங்க இங்க அமர்ந்துட்டு இருக்கோம். விரைவில் எங்கள் மாநில மையத்தை அழைத்து அரசாங்கமானது பேசணும்னு சொல்லிட்டு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் மாநில அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தின் சார்பாக மாநில இணைச் செயலாளர் எஸ்.எம். தஹசின் பானு. நன்றி.